நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி நடத்தி வருகிறார்.
ம்.
அவரோட கட்சி தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அடுத்து என்னென்ன நிகழும் என்பது குறித்து மூத்த நடிகர் திரு மார்த்தாண்டன் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார்கள். அவரிடம் கேட்போம்.
ம். அதாவது இப்போ நம்ம அவர்கிட்ட நான் ஆரம்ப கட்டத்தில நிறைய நடிச்சிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. அப்புறமா நான் பெரும்பாலும் நிறைய நடிக்கல. இருந்தாலும் அரசியல்னு போம்போது பெருசா என்ன ஒர்க் அவுட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. அது என்னுடைய ஒப்பீனியன்னு வைங்க. மற்றபடி அவரு கோடிக்கணக்கில பணத்தை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பணமும் அவர்ட்ட இருக்கு. அதனால பணத்தை கொஞ்சம் செலவு பண்ணட்டுமே. ஏன்னா இதுவரையில அவர் ஒண்ணும் செலவு பண்ணல பார்த்துக்கிடுங்க. சினிமாவில் நடிக்க வந்தார், நடித்தார், சம்பாத்தியம் பண்ணார். ஆனால் சினிமான்னு வரும்போது மக்கள் பணம் தானே அது. அதில் ஒன்றும் பெருசாக சம்பாத்தியம் பண்ணல. இது சம்பாத்தியம் பண்ணிட்டு செலவு பண்ணலை. அந்த தப்பாக சொல்கிறேன், செலவு பண்ணலை. அதனால் நம்ம எம்ஜிஆர் லெவலுக்கு நம்ம பேச முடியாதுன்னு வைங்க. இருந்தாலும் ஓரளவாவது பண்ணணும்ல. சக நடிகர்களுக்காவது ஏதாவது பண்ணணும் பார்த்தீங்களா? அது கூட அவர் பண்ணலை. அதனால் இந்த அரசியலுக்கு வந்து கொஞ்சம் பண்ணிட்டு, நம்ம ஒப்பீனியன் அதான். அரசியலுக்கு வந்து மக்களுக்கு பண்ணுறாரோ இல்லையோ, சினிமா நடிகர்களுக்காவது கொஞ்சம் பண்ணட்டு, அதான் அவ்வளோதான்.
ஓகே, இப்போ வந்து சனிக்கிழமை தோறும் இல்லை ஞாயிற்றுக்கிழமை தான் அவர் வெளியே வராரு.
ம். ம்.
திங்கள் டு வெள்ளிக்கிழமை வர அவர் வெளியே எதுவும் வர்றதில்லை, வீக்கெண்டில் தான் அவர் அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க எதிர்கட்சிங்க, ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ம். அ, அ, அ.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது அப்படி அப்படி உண்மையா? அது அது உண்மையா? அது அது உண்மையா இருந்தால் அது தப்பான விஷயம்ல. ஏன்னா சனிக்கிழமை மட்டும் ஒரு அரசியல்வாதியா? அது தப்பான மேட்டராச்சு. என்ன சொல்றீங்க? அப்போ ஒரு சினிமா அதில் இணையுது பற்றியெல்லாம், சினிமாக்காரர் அப்படிங்கிறது இணையுது பற்றியெல்லாம். ஆ.
ஓகே ஓகே ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
ஆ.